Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் கோட்டீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
வங்கதேசத்தில் நடக்கின்ற இந்த பிரச்சனை திருப்பூருக்கு சாதகமாக அமையும். இதை பயன்படுத்தி வங்கதேசத்திலிருந்து வெளியேறுகின்ற முதலீடுகளை தமிழ்நாட்டுக்கு திருப்பூருக்கு ஈர்த்துருங்க அப்படிங்கிற மாதிரி பாஜக தலைவர் அண்ணாமலை கூட ஸ்டாலினை பார்த்து நீங்கள் அதை ஈர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு வழக்கமான அரசியல் விமர்சனத்தோட பேசினாலுமே திருப்பூர் தொழில் முன்னேறுவதற்கும் வங்கதேசத்திலிருந்து முதலீடுகள் வெளியேறுவதற்கும் தொடர்பு இருக்கா?
இல்லைங்க, அதாவது தொடர்பு இருக்கு. ஆனால் முதல்ல அண்ணாமலை அவர்களோட கருத்துக்கு நான் பதில் சொல்லிட்டு பின்னாடி வரேன்.
ம்
நேற்று அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு ரெண்டு கருத்துக்கள் வெளியிட்டாங்க. ஒன்று வந்து முதலமைச்சரோட அந்த டிராஃபி விளையாட்டு சம்பந்தமான விஷயத்துக்கு வந்து சட்டங்களை வந்து கொஞ்சம் ரூல்ஸ்லாம் சரியில்லாமல் இருக்குது, அந்த நாம்ஸை கொஞ்சம் மாற்றுங்க, அந்த விதிகளை கொஞ்சம் மாற்றி கொடுங்க. அது கேட்டது கரெக்ட். அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, பன்னிரெண்டுலேருந்து பத்தொம்போது வயசுல இருக்கிறவங்க எல்லாருமே ஒரே கேட்டகரியில் காம்பீட் பண்ணுறாங்க. நீங்கள் சர்வதேச அமைப்புகளோ இல்லை ஸ்போர்ட்ஸ் ரூல்ஸ் பிரகாரம் அப்படி கிடையாது. பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு ஒன்று, பதினாறுலேருந்து பதினஞ்சுலேருந்து பதினேழு ஒன்று, பதினேழுலேருந்து பத்தொம்போது ஒன்றா பிரிங்க, junior, sub junior, senior, super senior மாதிரி பிரிங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது நல்ல கருத்து. ஏன்னா பன்னெண்டு வயசு பையனை எடுத்துகிட்டு போயிட்டு பதினெட்டு வயசு பையனோட போட்டி போட வைக்கிறதுன்றது சரியில்லைன்றது அந்த கருத்து. அது ஒரு ஒரு த அதை வந்து மனப்பூர்வமாக நான் வரவேற்கிறேன். ரெண்டாவது கருத்து, வங்கதேசத்தில் பிரச்சனை இருக்கே, அங்கே இருக்கக்கூடிய முதலீடுகளை வந்து தமிழகத்துக்கு திருப்புங்க அப்படின்னு முதலமைச்சர் கேட்குறாரு. முதலீட்டு வந்து திருப்புறதுன்றது வந்து இந்தியாவோட பங்கீடு தான் அதில் அதிகம்.
ம்
இவர் இந்த கோரிக்கை யார்கிட்ட வச்சிருக்கணும்னா, ஐயா அசோக் தோவல் கிட்டயும் ஜெய்சங்கர் மேனன் கிட்டயோ இல்லை இவரோட கட்சி தலைவர் இருக்கிறாரு பிரதமர் modi அவர்கள், அவர்கள்கிட்ட இதை வச்சிருக்கணும்.
ம் ஒரு மாநில அரசுக்கு அந்த அதிகாரம் இல்லை.
மா மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு இல்லை, மாநில அரசு செய்யலாம், அமைதியா இருந்தா செய்யலாம்.
ஆ ம்
இப்போ அங்க ஷேக் hasina இருக்கிறாங்க அப்படின்னா அப்ப இங்க இருக்கிற முதலமைச்சர் வந்து ஃபிளைட் எடுத்துட்டு தோக்கா போயிட்டு நான் தமிழ்நாட்டுல இருந்து வரேன், சீஃப் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் பார்க்கணும், உங்களோட நாங்கள் ஒப்பந்தம் போடணும், ஏன்னா திருப்பூர்ல எங்களுக்கு வந்து டெக்னாலஜிலாம் இருக்கு, உங்ககிட்ட ரா மெட்டீரியல் இருக்கு, உங்ககிட்ட வந்து அந்த காட்டன் மில்லு யானு, அதுக்கப்புறம் அந்த இது பேர் வந்து உங்களுக்கு சாண அந்த மாதிரி பிரச்சனை விஷயங்கள்லாம் அங்கே அதிகமாக இருக்குது.
ஆ
அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எதனா ஒன்று பண்ணலாம், இல்லை ஒரு ஒரு ஆடை நிறுவனம் மாதிரி ஒன்று ஒன்று ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அது பண்ணலாம். அங்கே வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் மசூதிகளில் பிரச்சனை இருக்குது, கோயிலில் பிரச்சனை இருக்குது, குண்டு வெடிக்குமா வெடிக்காதா, இல்லை எப்போ யார் கத்தி எடுத்து குத்துவாங்கன்ற நேரத்தில் இப்போ போய் அங்கே இருக்கிற பொருளாதாரத்தை இங்கே திருப்புன்னு சொல்லிட்டு இப்படி விடுறாரு. இவர் படித்தவர் தானே, ஐபிஎஸ் அதிகாரி தானே. எது இந்த நேரத்தில் சாத்தியம் எது சாத்தியம் இல்லைன்னு தெரிய வேணாமா? இது அப்போ இப்போ அண்ணாமலை அவர்கள் கேட்டுக்கோ. இப்போ நீங்கள் கேட்ட அந்த மூணாவது கேள்வி, இந்தியாவுக்கு இதில் என்ன இந்த பொருளாதாரம் இங்கே திரும்புமா இல்லை அவங்களோட எக்ஸ்போர்ட்? அதாவது bangladesh வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்ஸ் சமீப காலமாக அதிகமாக பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த ஒரு லாஸ்ட் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்போர்ட்ஸ் அதிகமாக பண்ணுறாங்க. எது எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்கன்னா துணி எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, டவலு, பெட்ஷீட்டு, இந்த யானு, ஃபஸ்ட் குவாலிட்டி காட்டனு, அதுக்கப்புறம் ஜூட். ஜூட் வந்து அவங்க நம்பர் ஒன் அவங்க. அதாவது இந்த நம்ம இந்த கோணி கயிறு என்று சொல்லுவோம், அந்த கோணி கயிறு சம்மந்தமான பொருட்கள் அதுலலாம் வந்து கைவினை பொருட்கள் ஆகட்டும் இல்லை ஃபஸ்ட் கிரேட் குவாலிட்டி எல்லாமே அவங்க கிட்ட அதிகமாக இருக்குது. அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அவங்களோட பணத்தோடைய அந்த மார்ஜின் வந்து அவங்க வந்து டாலரில் எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அவங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். அதனால அவங்க வந்து வாங்குறவங்களுக்கு விலை கம்மியாக கிடைக்குது, இவங்களுக்கு வருவாய் வந்து அதிகமாக கிடைக்கிறதுனால எக்ஸ்போர்ட்ஸ் சூப்பராக இருக்குது. இப்போ இந்த பிரச்சனை இருக்கும்போது அங்கே ப்ரொடக்ஷன் கட் ஆகும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அங்கே இருக்கக்கூடிய டெக்ஸ்டைல்ஸு, அங்கே இருக்கக்கூடிய ஜூட்டுக்கு இண்டஸ்ட்ரீஸ் எல்லாமே வந்து மேனுஃபேக்சரிங் இருக்காது. ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணியிருப்பாங்க, அந்த ஆர்டர்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் ஆகி போகாமல் ஒரு பிரச்சனை. அப்போ என்ன ஆகும்னா திருப்பி திருப்பூரையோ இல்லை இந்தியாவையோ பார்ப்பாங்க, குறிப்பாக கோயம்புத்தூரை பார்ப்பாங்க. ஏன்னா நம்ம கோயம்புத்தூரில் வந்து அந்த தேங்காய் நார், தென்னை மட்டை, அதுலேருந்து வரக்கூடிய பொருட்கள், பருத்திலிருந்து வரக்கூடிய பொருட்கள், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு துணி நெய்யிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எக்ஸ்போர்ட்டு திருப்பூர் நம்ம ஒரு காலத்தில் டாப்பாக இருந்தோம், திருப்பூர் கோயம்புத்தூர்.
ம்
அப்போ என்ன ஆகும்னா இங்கே பொருள் கிடைக்கல, இங்கே வந்து அந்த நாட்டில் அமைதி இல்லை, விலையும் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அப்போ நம்ம ஏன் வந்து இந்த சைடில் திருப்பி எடுக்கக்கூடாதுன்னு அங்கே கொஞ்சம் பிஸ்னஸ் வரும். குறிப்பாக இப்போ ட்ரைடன்ட்னு ஒரு ஒரு நிறுவனம் இருக்குது. அதே மாதிரி இப்போ நீங்கள் அரவிந்த் மில்ஸ் இருக்குது. அதெல்லாம் வந்து இந்தியாவில் டெக்ஸ்டைல்ஸில் ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இவங்களுக்கு எல்லாமே வந்து சமீப காலமாக ரெவென்யூ வந்து குறைஞ்சிது. இந்த ட்ரைடன்ட்னு சொல்கிற அந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா டவலு, பெட்ஷீட்டு, வேர்ல்டில் ஃபஸ்ட் குவாலிட்டி, இந்த பாத்ரூமுக்கு தேவைப்படுற அந்த கோட் மாதிரிலாம் போடுவாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து bangladesh உள்ளே புகுந்து, bangladesh சைனாலாம் உள்ளே புகுந்து இந்தியாவோட ஆர்டர்ஸை குறைச்சாங்க. இப்போ சைனால சில பல பிரச்சனைகள் இருக்குது. சைனாலேயும் பழைய மாதிரி அந்த காம்படிட்டிவாக இல்லை ரேட். அப்போ bangladesh வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக இருந்தது எக்ஸ்போர்ட் பொருள் வாங்குறவங்களுக்கு. இப்போ இந்த இடத்துல bangladesh இல் பிரச்சனைன்றது, அப்போ இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனி, குறிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனிகளுக்கு வந்து இந்த ஆர்டர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். ஆனால் இது வந்து நிரந்தரம் கிடையாது. மேபி ஒரு ஒரு ஆறு மாதம், ஒரு ஒரு வருஷத்துக்கு அந்த ஆர்டர்ஸ் கிடைக்கும். பட் லாங் டேர்மில் திருப்பி சரியாகும் போது bangladesh, அதாவதுங்க ஒருத்தர் அழிஞ்சு அந்த நாட்டில் வந்து பிரச்சனை வந்து அந்த நாட்டில் வந்து மனிதர்கள் இறந்து மடிந்து அதனால வரவோட வருவாயை வந்து தேடி போகிறது, அதை போய் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா இது என்ன சிந்தனைன்னு எனக்கு தெரியல.
அது ஒரு வக்கரம் தானே.
அதான் வக்கரம் தானே.
இப்போ ஏன் ஜீவா குடும்பம் அழிஞ்சிருச்சு, ஏய் அவன் பண்ணிக்கிட்டு இருந்த பிஸ்னஸ் அவன் கஸ்டமரை உடனே நம்ம பக்கம் இல்லை அப்படின்னா அது எவ்வளோ ஒரு கெட்ட
ஆ இல்லை கெட்ட எண்ணம். அதாவது அவங்க செத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க அடிப்படையில் அங்கே மனிதன்.
அந்த நேரத்தில் ஒரு நண்பரா என்ன பண்ணும், எப்பா என்ன மூச்சு விட முடியுதா, தண்ணி நீ கொடுக்கவா அப்படிதானே கேட்கணும்.
அதாவது
எப்பா இதெல்லாம் நம்ம பேர்ல எழுதி வாங்கிருன்னா என்ன அர்த்தம்?
அதாவது அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும், தமிழக முதலமைச்சர் வந்து வங்கதேசத்தில் மாதிரி இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் இல்லை அங்கே, ஏன்னா டாக்டர்ஸ், இந்திய டாக்டர்ஸ் எல்லாம் அங்கே அதிகமாக தங்கி நாடு திரும்பலை, நிறைய பேர் சாவுறாங்க, ஹாஸ்பிட்டலில் பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் இங்கேயே இருக்கிறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்
இதுதான் ஒரு இந்தியனுக்கு வந்து ஒரு ஒரு பெருமை, ஒரு மரியாதை. இது மாதிரி தான் நார்வே, ஸ்வீடு ஸ்வீடன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கிராஸ், ப்ளூ கிராஸ்லாம் அதிகமாக இருப்பாங்க. ஒரு இடத்துல போர் நடக்குதுன்னா அங்கே போய் மத்தியஸ்தானம் பண்ணி எப்பா சண்டை போடாதீங்க, உயிர் தியாகம்னா ரத்த தானம் பண்ணுங்க அப்படின்ற அந்த ஒரு தன்மையை இன்னைக்கு இந்தியா வந்து கிட்டத்தட்ட இந்திய டாக்டர்ஸ்கள், மருத்துவர்கள் வந்து அங்கே இருந்து அந்த சேவையை செய்கிறாங்க. இப்போ இந்த கதை கேட்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்குல்ல, பரவாயில்ல, மனிதாபிமானம் செத்து போல, ஒத்த உயிர் காப்பாற்ற முடியாதா, நான் ஒரு இந்திய மருத்துவன் டாக்டர் ஒருத்தன் இருக்கேன் இங்கே, நீ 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 இவன் குத்துனானா அவன் குத்துனானா, இவன் என்ன ஜாதி இவன் என்ன மதம் எனக்கு தெரியாது, நான் மருத்துவன், ரத்தம் போதா உன் குடும்பத்துக்கு, உன் குடும்பத்தில் ஒரு உயிரை காப்பாற்றணுமா, நான் என்னால் முடிஞ்சது பண்ணுறேன்.
ம்
இதுதான் மனிதாபிமானம். அந்த நேரத்தில் போயிட்டு அவங்க வியாபாரத்தெல்லாம் அப்படியே வலிச்சு இப்படிக்கா விட்டுருங்க அப்படின்றது, அப்பா நேர்மையாக நடக்கும்போது வியாபாரத்தில் நம்ம தோத்துட்டோம். காரணம் நம்மளோட கரண்ட் பில் ஏற்றி போச்சு, ஜிஎஸ்டி ஏறி போச்சு, இன்புட் டேக்ஸ்.
அதுக்கு காரணம் யாரு?
அதுக்கு காரணம் யாரு? நீ தலையை விட்டுட்டு வாழை போய் பிடிக்கிற, அதுவும் எந்த நேரத்தில்? அவங்க வீட்டில் வந்து எழவு நடந்திருக்கிற நேரத்துல போய் வாழை பிடிப்பீங்க. இது என்ன விதமான சிந்தனை? இந்த சிந்தனை தான் பிரச்சனை. ஆர்டர் எப்படியா இருந்தாலும் அங்கே ப்ரொடக்ஷன் இல்லும்போது என்ன பண்ணுவாங்க வெளிநாட்டில்? இப்போ இப்போ அமெரிக்காவில் ஒருத்தர் குளிச்சுக்கிட்டு டவலில் வச்சு இப்படி பண்ணுறாரு, ஐரோப்பாவில் கனடாவில் வந்து மெத்தைக்கு வந்து ஒரு ஒரு பெட்ஷீட் தேவை, தலகாணி உரம் வேணும். அப்போ ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து bangladeshல எனக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடச்சிட்டு இருந்தது, ஃபஸ்ட் குவாலிட்டி கிடச்சிது. bangladeshலேருந்து வரல, ஆட்டோமேட்டிக்காக இந்தியா பார்ப்பான், அதுக்கடுத்து சைனா பார்ப்பாங்க. அப்போ வரப்போகிற ஆர்டர் வந்துடும், அது பிரச்சனை கிடையாது. ஆனால் அது ஒரு அரசியல் ஆளுமை, அரசியல் தலைவர் முதலமைச்சருக்கு இப்படி ஒரு ஒரு கடிதம் எழுதுறாரு, இல்லை இப்படி ஒரு கோரிக்கை வைக்கிறார். அதை விட முதலமைச்சருக்கு, என்னோட முதலமைச்சருக்கு, தமிழக முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறேன், வயநாட்டில் வந்து பிரச்சனையானப்போ நீங்கள் மருத்துவ உபகரணம் எல்லாம் கொடுத்தீங்க, உதவி பண்ணீங்க, பணம் கொடுத்தீங்க.
ம்
வங்கதேசத்துக்கும் அதே உபகரணங்கள் முடிஞ்சால் கொஞ்சம் செவிலியர்கள் அதெல்லாம் வந்து தமிழக அரசு சார்பாக அனுமதிச்சா மோடிஜி அவர்கள்ட்ட பேசி இந்தியா வந்து வங்கதேசத்துக்கு நல்ல ஒரு நாடு அப்படின்றது நிரூபணமாகும். அதற்கு வந்து தமிழகம் மூலியமாக நானே முன்னாடி இருந்து நான் ஒரு மாநில கட்சி தலைவராக செயலாக்கம் பண்ணுறேன்னா அது வர வரவேற்கும்
அது ஒரு மனிதத்தன்மை, ஒரு உண்மையான இந்தியன்.
இந்தியன் அதுதான். அது இல்லாமல் அண்ணன் எப்போ காலியாவான், தின்ன எப்போ கிடைக்குன்ற மாதிரி இது என்ன பொருளாதாரம், இது என்ன அப்படி வர காசு தேவையா? ஒருத்தர் அழுது மடிஞ்சு அவங்க வியாபாரம் நசுங்கி, இது தொழில்னாலும் தொழில் போட்டிக்கு ஒரு தர்மம் இருக்கணும், ஒரு நாணயத்தன்மை இருக்கணும். இது இரண்டுமே இல்லாத தன்மையாக இருக்கு எனக்கு. அதை புரிஞ்சுக்கணும்.
ம் ம் இப்போ இந்த இடத்துல அவர் ஏதோ தமிழ்நாட்டை வளர்த்துடுங்க, முதலீடுக்காக எங்கெங்கேயோ போகாதீங்க, இப்போ வெளிநாட்டு முதலீடெல்லாம் இழுங்க அப்படின்னு சொல்றது ஏதோ தமிழ்நாட்டு பொருளாதாரத்தில் அவருக்கு இருக்க அக்கறையை காட்டுற மாதிரியான ஒரு அறிக்கை மாதிரி.
இல்லை இல்லை அதோட புரிதல் ரொம்ப கம்மியாக இருக்கு. திடீர்னு எப்படிங்க எல்லா ஆர்டர்ஸ் பண்ண முடியாது.
அதுவுமே உடனே பண்ண முடியாது.
நான் தான் சொன்னாங்களேங்க, அதாவதுங்க நேற்று செய்தி என்னன்னா, ஒரு தம்பதியினர் கேன்சர் மருத்துவமனைக்காக, கேன்சர் காரணத்துக்காக இங்கே வந்து மருத்துவம் பார்த்துக்கிட்டு இங்கே தங்கியிருக்காங்க. மருத்துவம்லாம் முடிஞ்சிடுச்சு, ஓரளவுக்கு குணமாயிருக்கிறாங்க. திரும்பி நாடு போனோம். மூன்று நாளாக நாட்டுக்கு போக முடியாமல் இங்கே மெட்ராஸில் சுற்றி சுற்றி வராங்க. டெல்லியில் நிறைய பேர் வந்தவங்க திருப்பி அவங்க ஊருக்கு போக முடியல, சொந்த ஊருக்கே போக முடியல. இன்னில இன்னைக்கு தான் காலையிலேருந்து திருப்பி மறுபடியும் ஃப்ளைட் எல்லாம் டோஹாக்கு ஆப்ரேட் பண்ண போகிறாங்க bangladeshக்குன்னு சொல்லிட்டு செய்திகள் வருது. கல்கட்டாலேருந்து கொஞ்சம் ஃப்ளைட்ஸ் போக போகுது, டெல்லியிலேருந்து கொஞ்சம் ஃப்ளைட் போகுது. இன்னைக்கு தான் இவர் நேற்றே சொல்ல, ஃப்ளைட்டு கூட போகாத நேரத்தில் முதலமைச்சர் உடனே நடவடிக்கை எடுக்கணும். என்ன நடவடிக்கை எடுக்கணும்? அவங்க செத்தவங்களுக்கு போய் வாய்க்கரிசி தான் போட முடியும் இப்போ இருக்க சூழ்நிலைக்கு. எது வந்து மத்திய அரசு செய்யணும், எது மாநில அரசு செய்ய முடியும் அப்படின்னு கிடையாது. இப்போ இதையே மாற்றி அண்ணாமலை அவர்கள், ஐயா கரெக்டான நேரம், bangladeshல பிரச்சனை, அவங்க பிரச்சனை அவங்க நாட்டு பிரச்சனை எப்படின்னா போட்டோம், அடிச்சுக்கிட்டோம், உருட்டிட்டோம். இப்போ நம்ம இறங்கி கரண்ட் பில் விலையை குறைச்சோம். கோயம்புத்தூரில் இந்த இண்டஸ்ட்ரீஸு, ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸு, இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ஒரு சில வரியை, ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, இதை மாநில கட்சி இதை குறைச்சி மத்திய அரசுக்கும் நான் கடிதம் எழுதுறேன். அம்மையார் நிர்மலா சீதாராமனுக்கும் கடி ஆனால் நிதின் கட்காரி எழுதினார் பாருங்க லெட்ரு. அதாவது வயது முதி அதிகமாக இருக்கிறவங்க தான் அந்த மருத்துவ காப்பீடுலாம் எடுக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க. மெடிக்ளைம் இன்சூரன்ஸ்க்கு வந்து நீங்கள் பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போடாதீங்க, இது வந்து அபத்தமாக இருக்குது, மருத்துவ விஷயத்தில் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அம் சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சருக்கே மனிதாபிமான ரீதியில் ஒரு கடிதம் எழுதுறார் நிதின் கட்கரி ஐயா. அந்த மாதிரி இவரும் நீங்கள் ஜிஎஸ்டி இதெல்லாம் கொஞ்சம் குறைங்க, இப்போ வந்து ஒரு ஒரு பத்து மாதத்துக்கு நம்மளை பார்ப்பாங்க, வங்கதேசம் அவங்க பிரச்சனை அவங்க நீங்கள் வரி இங்கே குறைச்சிங்கன்னா இன்புட் காஸ்ட் குறையும், செலவினம் கம்மியாகும், அப்போ லாபம் வரும். இப்போ கோயம்புத்தூரில் இருக்கிற சின்ன சிறு குறு தொழில் பண்ணுறவங்கலேருந்து பெரிய பெரிய கம்பெனிலேருந்து திருப்பூரில் வேலை செய்கிறவங்களுக்குலாம் திருப்பி வேலை வாய்ப்பு கிடைக்கும், திருப்பி மறுபடியும் நம்ம பொருளாதார ரீதியாக வரும். அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக பணம் வர வர ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து வரி அதிகமாக கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். வரியை இப்படி திணிச்சு வாங்காமல் தேன்லேருந்து எப்படி பூலேருந்து தேனை எப்படி எடுக்குமோ தேனி, அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னா அதுவும் புத்திசாலித்தனம். அப்போது அப்படியும் இல்லை விளக்கம். அதே மாதிரி முதலமைச்சருக்கு நீங்கள் மருத்துவ ரீதியாக உதவி பண்ணுங்க அப்படியும் இல்லை சிந்தனை. ஆனால் எப்படி போகுது சிந்தனை? நீங்கள் போய் அங்கே போய் அங்கே போய் ஏன் இங்கே பண்ண மாட்டீங்களா?
ம்
இங்கே எதனால் வங்கதேசத்தில் வந்து சீப்பாக இருக்குது? அங்கே வரி கம்மி, அங்கே இன்புட் டேக்ஸ் கம்மி, அங்கே கரண்ட் விலை அந்த அளவுக்கு கிடையாது, அங்கே சீப் லேபர் கிடைக்குது, அங்கே டாக்ஸ் டெரரிசம் வரி தீவிரவாதம் என்பது வங்கதேசத்தில் இல்லை.
ம் அதை யோசிக்கிறது இல்லை. ம் ம்
இப்போ நம்ம இவ்வளோ விஷயம் பேசணும், தீவிரவாதம் பேசணும் பேசணும், பொருளாதார பிரச்சனைகள் பேசணும், பயங்கரவாதம் பேசணும், அரசியல் ஆளுமைகள் எவ்வாறு எதிர்கட்சிகளை முடக்குன மக்களுக்கு வந்து ஒரு ஒரு அந்த ரைட் டு ஃப்ரீடம் அது எதுவுமே இல்லை. அதாவது எதிர்கட்சிகளோட குரல் வலையும் மக்களோட குரல் வலையும் நெருக்கப்பட்டது. இதெல்லாம் பேசணும். இதுல எங்கன்னா வரி தீவிரவாதம்னு சொல்லிட்டு எதனா ஊடகத்திலேயோ இல்லை பத்திரிகையிலயோ செய்தி வந்திருக்கானா? இல்லை. ஆனா இங்க இந்தியால வரி தீவிரவாதம் இருக்கிறது, ஒரிஜினல் தீவிரவாதம் இல்லை. சந்தோஷம், அமைதியா நிம்மதியா இருக்கிறோம். லோக்கல் அங்கங்க கொஞ்சம் மூளை இல்லாதவர்கள் மதத்தை பேரை சொல்லி பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ள நம்ம போக வேணாம். அந்த கருப்பாடுகள் எல்லா மதத்திலையும் இருக்கும். ஆனா வரி தீவிரவாதம் என்பது இந்தியாவில் இருக்கு. அப்ப இதை எதிர்த்து எல்லாம் பேசியிருக்கணும். இதை வரி தீவிரவாதம் ஆமா
அந்த தீவிரவாதம் மக்களை கொலை தானே பண்ணுது. அது திருப்பூர்ல திருப்பூர்ல எத்தனை மில்லு மூடிட்டாங்க, கோயம்புத்தூர்ல எத்தனை ஆலைகளை மூடிட்டாங்க.
அதெல்லாம் சரி செஞ்சிருந்தா நீங்க வங்கதேசம் நல்லா இருந்தப்பவே எக்ஸ்போர்ட்ல அடிச்சிருப்பீங்க.
ஆ ம் ம்
அதாவது போட்டி, ஒருத்தர் வந்து காலில் அடிபட்டு நொண்டும் போது நல்லா ஓடு அப்படின்றீங்களே, அவங்க நல்லா காலோடு இருக்கும்போது நீங்க காலனியோ இல்லை இவங்களுக்கு ஆகாதமாக கொடுத்துருந்தா இவங்க நல்லா ஓடி ஜெயிச்சிருப்பாங்களே. அந்த ஏன் அந்த புரிதல் இல்லை? அதான் இதெல்லாம் வந்து சின்ன புத்தி. அதாவது இந்த நேரத்தில் எப்படி அறிக்கை விடணும், முதலமைச்சரையும் கேள்வி கேட்கணும், நமக்கு பொருளாதாரம் புரிஞ்ச மாதிரி பேசணும் அப்படின்னு சொல்லி பேசினதுனுடைய நீட்சி தான் அது.
ம் ம் ரொம்ப முக்கியமான விஷயத்த இந்த இடத்துல நீங்கள் சொல்லியிருக்கீங்க. வங்கதேசம், இந்திய அரசியல், இந்திய அரசியல், தமிழ்நாடு அரசியல், இதை நம் பொருளாதார ரீதியாக எப்படி பார்க்கணும், ஒரு ஆட்சி நிர்வாகங்கிற இடத்துல எப்படி பார்க்கணும். அண்ணாமலை அவர்கள் இந்த நேரத்தில் பேசுகின்ற வார்த்தையா இது? ஒரு நல்ல அரசியல்வாதி, ஒரு நல்ல தமிழன், ஒரு நல்ல இந்தியன், ஒரு நல்ல மனிதன் பேசுகின்ற வார்த்தையா? எல்லா இடத்துலையும் நம்ம வந்து நம்முடைய உபரி வேட்கையை மட்டும் பார்க்கணுமா, அடிப்படையில் மனுஷன் உயிர் வாழணும்னு பார்க்கணுமா? தேசம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து மனிதனாக பார்க்க வேண்டிய தன்மையிலேருந்தே இப்படி வெறி பிடித்த அரசியலாக பேசலாமா அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கீங்க. அதோட ரொம்ப நுட்பமாக திருப்பூர் வீணாக போனதையும் திருப்பூர் அழிச்சது யாருங்கிறது நீங்களே உங்கள் கண்ணாடி பார்த்து பேச கேட்டுக்கோங்க அப்படிங்கிற விஷயத்தையும் ரொம்ப நுட்பமாக நீங்கள் முன் வச்சிருக்கீங்க. உங்கள் நேரம் ஒதுக்கி இந்த வங்கதேச விவகாரம் குறித்து உங்களுடைய விரிவான பார்வைகளை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி.